செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, ட்ரெண்ட் செட்டர் அப்படிங்கிற வார்த்தைக்கு முத முதல்ல ஒருத்தர் அர்த்தம் கொடுத்தார். அவர் யாருன்னா நம்ம பாரதியார் தான். அந்த காலத்துல இலக்கியங்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் மொழியில எல்லாமே படிச்சவங்களுக்கு மட்டும்தான் புரியுற மாதிரி இருந்துச்சு. இல்லை எளிமையா இருக்கணும், படிக்காதவங்களுக்கும் நம்மளோட கருத்துகள் வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக புதுசா ஒரு ட்ரெண்டை உருவாக்குனாரு. அதுதான் புது கவிதை. இதுக்கு முன்னாடி இருந்தவங்கலாம் மரபு கவிதைகளா எழுதி இருந்திருப்பாங்க. அது எப்படின்னா இலக்கிய முறைப்படி இலக்கண முறைப்படி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாம எளிய நடையில புது கவிதைகளை தமிழ்ல முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினவர் பாரதியார் தான். அறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் பாரதியார் சொன்னாரு. ஆனா அது தமிழ் மட்டும் படிச்சுட்டு சொல்லல, அவர் படிச்ச பல மொழிகள்ல நல்ல புலமை பெற்று அதுல எது சிறந்ததா இருக்கு அப்படின்னா தமிழ் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. எத்தனையோ புனை பெயர்கள்ல எத்தனையோ இதழ்கள்ல அவர் பணியாற்றியிருக்காரு. இன்றைய தேதியில அவரை மாதிரி ஒருத்தர் பணியாற்றினாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் உண்மையிலே ரொம்ப ஹையா இருக்கும். ஆனா நம்ம பாரதியார் வறுமையில வாடினாருங்கிறது உண்மையிலே ஆச்சரியமான ஒரு விஷயம். கருத்து படங்கள் சொல்லுவாங்கல்ல, இந்த நியூஸ் பேப்பர்ல எல்லாம் கார்ட்டூன் மாதிரி வரைஞ்சு அதுல இருந்து கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. இந்த ட்ரெண்டை முத முத சொன்னவரும் பாரதியார் தான். அவர் தான் அவரோட இதழ்ல முதல் முதல்ல கருத்து படங்களை அறிமுகப்படுத்தினாரு. மொழி பற்று, நாட்டுப்பற்று, பெண் விடுதலை, கடவுள் பற்று, இது எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. கடவுளை உருவ வழிபாடா மட்டும் இல்லாம எந்தெந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்ணன் பாட்டு பாருங்க. சுதந்திர போராட்ட காலத்துல தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவரு தன்னோட கவிதை மூலமா தன்னுடைய கருத்துக்களை எந்த அளவுக்கு புரட்சிகரமா வெளிப்படுத்தினாருங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நான் ரசிச்ச முதல் கவிஞர் பாரதியாரோட பிறந்த தினம் இன்று, டிசம்பர் 11.